இந்த செய்தியில் ஒரு காணொளியையும் இணைத்திருக்கிறேன். அந்த காணொளியும் நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. தையிட்டி விகாரை தொடர்பான அந்த பிரச்சனை சம்பந்தமான அந்த காணொளியாக இருக்கிறது. நாகதீபத்தினுடைய நாகதீப விகாரையினுடைய விகாராதிபதி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொளி. அவர் கூறியிருப்பதாவது, தையிட்டி விகாரை அமைந்திருக்கக்கூடிய காணி அந்த பிரதேச மக்களினுடைய காணி தான். அது அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியோ அல்லது அந்த விகாரையினுடைய காணியோ அல்ல என்பது போன்ற கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். தான் அந்த நாகதீப விகாரையில் பல வருட காலமாக சேவை செய்து வருவதாகவும், தனக்கு அந்த ஊர் மக்கள் தான் அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள், அது தவிர அரசாங்கமோ அது அல்லது அது விகாரைக்குரிய காணியோ இல்லை, தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறும், அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டால் தன்னுடன் தொடர்பு கொண்டு அந்த ஆதாரங்களை தான் ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் காணொலி ஒன்றை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார். அடுத்த
ඇත්ත තිස්ස විහාරයේ තිබෙන්නේ දැන් තිබෙන ව්‍යාජ තිස්ස විහාරයට යාබදව. ඒ තිස්ස විහාරයේ අයිති නාගදීප රාජමහා විහාරස්ථානයට තමයි ඒ තිස්ස විහාරයේ අයිතිවාසිකම් තිබෙන්නේ. නමුත් දැන් තිස්ස විහාරයේ කියන කොටස අයිතිය තිබෙන්නේ කංකසන්තුරේ තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට. ඒ යුද සමයේදී සිවිල් ජනතාවගේ ඉඩම් අත්පත් කරමින් අනවසරෙන් ඉදිකරපු ස්ථානයක් තමයි ඔය තිස්ස විහාරය කියලා ව්‍යාජ තිස්ස විහාරයක් ආරම්භ කරලා තිබෙන්නේ. ඒ සම්බන්ධව විශේෂයෙන්ම දන්නේ මේ ප්‍රදේශයේ කාලයක් තිස්සේ යුද සමයේ සිට දන්නා අඳුරන නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරන් වහන්සේ වෙන මමයි. ඉතින් අපේ ජනතාව, රටේ ජනතාව කලබල වෙන්න කාලේ නෙමෙයි මේ වගේ දෙයක් වුණාම. ඒක හරියට අපි හැමදෙනාම හොයලා බලලා කටයුතු කරන්නට ඕන. ඒ වගේම තමයි මේ නාගදීප විහාරස්ථානයේ නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරුවොත් සමග මේක සාකච්ඡා කරනවා නම් යම් කිසි තැනකට ඇවිල්ලා අන්න ඒක තමයි එතනින් අපිට ඔප්පු කරන්න පුළුවන්කම තියෙනවා මේක ව්‍යාජ ස්ථානයද එහෙම නැත්නම් සැබෑ ස්ථානයද කියන එක. එහෙම කවදාකවත් නාගදීප හාමුදුරුවෝ මම සම්බන්ධ කරගෙන කටයුතු කරේ නෑ රජයෙන්වත් ඒ වගේම අපේ හාමුදුරන් වහන්සේලාවත්. ඒ නිසා මේ සියලු දෙනා ඒකරාශී වෙලා මේකට විසඳුමක් සෙවීම තමයි මූලික පරමාර්ථය වෙලා තිබෙන්නේ මට. එතකොට අපිට අපේ ජනතාවත් එක්ක මෙහි ඉන්න දෙමළ ජනතාව, සහෝදර ජනතාවත් සමග අපිට පහසුවෙන් ජීවත් වෙන්න පුළුවන්කම තිබෙනවා. මේ වගේ ගියොත් මේ විහාරස්ථානයේ මුල් කරගෙන මේ ප්‍රදේශයේ ඉන්න අනිත් හාමුදුරන් වහන්සේලාටත් ඒ වගේම මේ ප්‍රදේශයේ මේ ප්‍රදේශයේ තියෙන විහාරස්ථාන වලට කවදාකවත් එන්න පුළුවන්කම ලැබෙන්නේ නැහැ. ඒ නිසා අපි මේක සාමකාමීව විසඳන්න නම් මේ රජයේ පින්වත් පිරිස අපේ ජනාධිපතිතුමාට මම කියන්නේ ජනාධිපතිතුමා මේකට මුල් වෙලා නාගදීප විහාරස්ථානයේ හාමුදුරන් වහන්සේ ඒ වගේම ඒ තයියටි ප්‍රදේශයේ ඉන්න දෙමළ ජනතාව, ඒ ඉඩම් අයිති අය ඒගොල්ලන්ගේ ඔප්පු තිරප්පු හැම දෙයක්ම අරගෙන ඇවිල්ලා ඒගොල්ලන්ට ඔප්පු කරන්න පුළුවන්කම තිබෙනවා. මටත් ඔප්පු කරන්න පුළුවන්කම තියෙනවා නියම තිස්ස විහාරේ කොහෙද තියෙන්නේ කියන එක.
செய்தியாக இலங்கை போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக தடை விதிப்புகள் தொடரும், பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் வெற்றே கூப்பர் அறிவிப்பு என்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. அந்த செய்தியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை போர்க்குற்றவாளிகளுக்கு கடந்த மார்ச் மாதம் நால்வருக்கு எதிராக தடைகளை விதித்துள்ளது. இவ்விவகாரம் தொடர்பான நடவடிக்கைகள் முன்னோக்கியே நகர்கின்றது. தடை விதிப்புகள் தொடரும் என வெளிவிவகார செயலாளர் வெற்றே கூப்பர் அறிவித்திருக்கிறார். பிரித்தானிய பாராளுமன்றத்தின் வெளிவிவகார குழு கூட்டம் கடந்த வாரம் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கு கருத்துரைத்த உமா குமாரன் எம்பி இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தல் மற்றும் இலங்கையில் இடம்பெற்ற மனிதகுலத்துக்கு எதிராக மீறல்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளல் என்பன உள்ளடங்கலாக தமிழ் சமூகத்துக்கான நீதி தொடர்பில் முன்னாள் வெளிவிவகார செயலாளர் டேவிட் லெமியிடம் வலியுறுத்தியிருந்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் என்பன உள்ளடங்கலாக போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான மீறல்கள் இலங்கை இராணுவத்தினர் ஈடுபட்டிருக்க கூடும் என நம்புவதற்கு ஏதுவான ஆதாரங்கள் கண்டறியப்பட்டன. இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பதினைந்து வருடங்கள் கடந்திருக்கின்றன. ஆனால் போர் குற்றங்களிலும் இனப்படுகொலையிலும் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக எந்தவொரு குற்றவியல் விசாரணைகளோ அல்லது சிறப்பு நீதிமன்ற விசாரணைகளோ மேற்கொள்ளப்படவில்லை என அவர் தீவிர கரிசனை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதேபோன்று பாதிக்கப்பட்டோர், அவர்களது குடும்பத்தினர், தப்பி பிழைத்தோர் என யாருக்கும் செவிசாய்க்கப்படவில்லை. இந்நிலையில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படுவதற்கு இலங்கை அரசு தவறியிருப்பதுடன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்துவதற்கு இடமளிக்கக்கூடிய ரோம சாசனத்தில் கைச்சாத்திடுவதற்கும் இவ்விவகாரம் சார்ந்த அரசியல் தன்முனைப்பை வெளிப்படுத்துவதற்கும் தவறியிருக்கிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் தமிழ் மக்களுக்குரிய நீதியையும் பொறுப்புக்கூறலையும் உறுதிப்படுத்துமாறு பிரித்தானியா இலங்கை அரசாங்கத்தின் மீது தொடர் அழுத்தங்களை பிரயோகிக்குமா எனவும் உமா குமாரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் வெச்சை கூப்பர், தமிழ் சமூகம் தொடர்பில் நீண்ட காலமாக தாம் கொண்டிருக்கும் நியாயபூர்வமான கரிசனைகள் தொடர்பில் பிரஸ்தாபித்தார். அத்தோடு மனித உரிமைகள் சார்ந்த நிலவும் கரிசனைக்குரிய விடயங்களுக்கு தீர்வு காணுமாறு தாம் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தி வருவதாகவும், இருப்பினும் இது சார்ந்த நிலையான நடவடிக்கைகள் அவசியம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மனித உரிமைகள் நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு அவசியமான செயற்திறன் மிக்க நிலையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் நாம் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் வழங்கியிருக்கிறோம். அது மாத்திரமின்றி கடந்த மார்ச் மாதம் நால்வருக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் தடைகளை விதித்தமை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இவ்விவகாரம் தொடர்பான நடவடிக்கைகள் முன்னோக்கியே நகர்கின்றன என வெளிவிவகார செயலாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனை பெரிதும் வரவேற்பதாக தெரிவித்த உமா குமாரன், போர்க்குற்றவாளிகளுக்கு எதிரான பிரித்தானிய அரசாங்கத்தின் தடை விதிப்பு மேலும் பரவலாக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.